ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எல்லாருக்கும் காலை வணக்கம். தேங்காய் மாதிரி இருக்குல்ல ரத்தச்சோடு. இது பேர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
நீ உள்ள சாப்பிட்டியாமா? நான் போட்டேன்.
இது பேர் என்ன? பப்ளி மோசன்னு சொல்கிறாங்க. எனக்கு இது பப்ளி மோசா என்னன்றது தெரியாது. என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வாங்கிட்டு வந்தாங்க, கொடுத்தாங்க எனக்கு. நான் இது ஒரு டைம் எங்கள் மாமா கிட்ட லூலு மாலில் கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கியே கொடுக்கல. ஆனால் கடவுளுக்கு கேட்டுருச்சு, கடவுளுக்கு கேட்டுருச்சு.
இது ஆஃப் வைஃபை அதுக்குள்ளேயும் தொடச்சாங்க.
அவங்க எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் இப்போ அறுப்போமா? அறுத்து அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாமே. அறுத்து பார்ப்போம். இதை சாப்பிட்டா எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அறுக்கவே முடியல,
காமெடி பண்றதா நினைச்சேன்னா பண்ணாதீங்க அசிங்கமா.
இங்கே சிவப்பாக இருக்குன்னு ஒன்றுங்க.
சோப்பாக தான் இருக்கும் உள்ள. லூலு மால் அன்னைக்கு காமிச்சேன்ல, மாமா வாங்கி கொடுன்னு, நீ வாங்கியே தரல இல்லை. அதுதான் இது. ஆனால் இது கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்.
இது இது சிவப்பாக இருக்குது.
இது கொஞ்சம் பிங்க் கலராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. ஆனால் நல்லா பழுத்துச்சுன்னா ஒரு மாதிரி ரெட்டிஸ் மாதிரி இருக்கும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. நான் சாப்பிட்டதே இல்லை. நீங்கள் சாப்பிட்ருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அன்னைக்கு ஒரு மாதிரி கலராக இருந்தது, இன்னைக்கு ஒரு மாதிரி கலராக இருக்கு. இது சாத்துக்குடி ஆரஞ்சு அந்த மாதிரி டேஸ்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். வேற ஒன்றும் புதுசாக இல்லை. கொஞ்சம் துவர்ப்பும் இருக்குது. நல்லா பழுத்தா ஓரளவுக்கு இனிப்பு இருக்கும் போல இருக்கு. ம் சாப்பிட்டு பார்க்குறியா மாமா?
இந்த செடி இந்த செடிகளெல்லாம் நட்ட வைக்கணும்.
ஆமாம்,
இப்போ நட்ட வைக்க, சாயங்காலம் நட்ட வைக்க.
சாயங்காலம் தான் நட்டோம். நேற்று ஊட்டியிலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் செடியெல்லாம் கொண்டு வந்துருக்குறேன். இந்த பாருங்க,
இப்படியே சாப்பிட்டா
நல்லா அப்படியே சாப்பிடுவாங்க. ஆரஞ்சு சாத்துக்குடி மாதிரி தானே இருக்கு. ம்
பழமில்லை,
நல்லா தான் இருக்கு.
பழமில்லை, பழுக்கணும்.
ம் ம் ரெண்டு நாள் கழிச்சு பழ போட்டிருந்தா கூட பழுத்திருக்கும் போல. ஆ.